ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமணம், வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள் வட்டாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால உங்களுக்கு டைம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய ராசி பலன்கள் மட்டும்தான் இந்த வீடியோவில் வரும். ஸோ மற்ற ராசிக்காரர்களும் அவருடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியே இருக்கக்கூடிய லிங்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் 11ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு ஒரு பிரதோஷ தினம் நண்பர்களே. மாலை நேரத்தில் அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் நண்பர்களே. அதில் கலந்து கொண்டு நீங்கள் சிவன் அருள் பெறுவதற்கு உகந்த ஒரு நான்கு பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் காலை 8:15 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. 8:18க்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடைகிறது. எனவே முக்கியமான சில வேலைகள், முக்கியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு நீங்க காலையில் 8:15க்கு பிறகு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வலுவான கிரக அமைப்புகள் உங்களுக்கு காணப்படுகிறது. நமது ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் 4ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். குடும்பத்துல வேற லெவல் அமைதி மற்றும் ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கவர்மெண்ட் பணிகளில் வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்முரமா TNPSC போன்ற எக்ஸாம்ஸ்லாம் எழுதி படிச்சுட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, தேர்வு எழுதக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ப்ரிப்பரேஷன்ஸ் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அரசு கவர்மெண்ட் வேலைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க சேரக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். ஏன்னா கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல, அது தொடர்பான பணிகள் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு தாராளமாக நீங்கள் ஒரு ஸ்டெப்பாவது ஈடுபடலாம். உங்களுக்கு நல்ல முயற்சிகளுக்கான வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. பொருளாதாரமானது நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். அந்த அளவுக்கு வியாபாரம் சிறப்பாக நடைபெறும் நண்பர்களே. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இந்த தினம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதாவது பாகப்பிரிவினை செய்யணும் அப்படின்ட்டா நீங்க இன்னைக்கு தாராளமாக அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சொத்து பிரிவு சம்பந்தமான பாகப்பிரிவினைகள் சம்பந்தமான முயற்சிகள் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. எனவே இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இறை வழிபாடுகள் உங்களுக்கு அதிகமான நம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாளாக அமையும்.
வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது தொழிலில் இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தொழிலில் அதிகமான கவனத்தை செலுத்துவது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். எல்லை இல்லாத பொருள் நிறைந்த ஒரு வாழ்வு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. திருப்தியான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கவலைகள் இல்லாமல் இருக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிக்கான முதல் படி நண்பர்களே. அந்த மாதிரியான முதல் படியை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. உங்க வீட்டில் ஏதாவது திருவிழா போன்ற கோலங்கள் இன்றைய தினம் திருவிழா போன்ற சில சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதற்காக கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனால் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணிடக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப ஆடம்பரமா இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் சில முக்கியமான நட்புறவுகள் இன்னைக்கு உங்களுக்கு புதுசாக கிடைக்கும். உங்களுடைய முக்கியத்துவத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் சில நட்பு உறவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு சில முக்கியமான சமுதாய நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறதன் மூலமாக கிடைக்கும். எனவே அந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதில் உங்களுக்கு விலை மதிப்பில்லாத நிறைய கான்டாக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மனசுல ஊக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவு எல்லாத்தையும் இன்னைக்கு புரிந்து செயல்படக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமைந்துள்ளது நண்பர்களே. ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கும் இன்னைக்கு கெத்தான ஒரு நாள் சொல்லலாம். மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. ஆன்மீகம் மற்றும் புனித யாத்திரை செல்வதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. அது குறித்த எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இன்றைய தினம் புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்கிறது. எனவே கற்றல் திறன் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்க ஃபியூச்சர் குறித்த புதிய புதிய பாதைகளை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நிறைய விஷயங்களை உங்க ஃபியூச்சருக்காக உங்க எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றலாம். இன்றைய தினம் அதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. ஆராய்ச்சி சார்ந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களுடைய துறைகளில் அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எனவே மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. நல்ல அனுகூலமான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலகத்துல உங்களை நம்பி சில கூடுதல் பொறுப்புகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அது உங்களது கெத்தை இன்னும் நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துல வந்து அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாக்கும். அலுவலக பணிகள் எல்லாமே நீ சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்க மன உறுதி இன்னைக்கு அதிகரிக்கிறதுனால அது உங்களுக்கு உங்களுடைய வேலைகளை பிரதிபலிக்கும். எனவே இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நல்ல முறையில் நீங்கள் வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத ஒரு பொருட்டாவே நீங்க நினைச்சுக்க மாட்டீங்க. அதுதான் உங்களுடைய பலமாக கூட அமையலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஓய்வு நேரத்தில் நீங்கள் யாரையாவது சந்திக்க விரும்பணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை நீங்க விரும்ப மாட்டீங்க. தனிமையை இன்னைக்கு விரும்பக்கூடிய ஒரு நபராக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையை மிகச்சிறப்பாக அமையும். உங்களது மனம் குறைந்த உங்கள் வாழ்க்கை துணையுடன் கண்கள் வந்து உங்களுடைய உள்ளத்தை வந்து அப்படியே பிரதிபலிக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் நண்பர்களே. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். கண்ணோடு கண் சேர்த்து காதல் மொழி பேசக்கூடிய யோகம் உங்களது வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறப்பான நல்ல ஆர்வம், புதிய விஷயங்கள் இன்னைக்கு ஏற்படும். நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி செய்வீங்க. காலை 8:15 வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். அதன் பிறகு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். கவர்மெண்ட் சார்பில் ஏதாவது வேலைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் பணிகளை இன்னைக்கு அப்ளை பண்ணலாம். அதில் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. இன்னைக்கு நல்ல ஒரு நாளுங்க. எனவே அரசு வேலைகள் பெறுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பெரும்பாலான பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பாகப்பிரிவினைகள் பிரிந்து உங்களுக்கு எதிர்பார்த்தபடி சொத்துக்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். குடும்பத்தில் அமைதி பெருகும், மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். அலுவலக பணியில கெத்து உண்டு. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் சில விஷயங்களை சர்ப்ரைஸாக நிறைவேற்றி வைத்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையில நிறைய ஒரு ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அதனால ஆச்சரியமான சில விஷயங்கள் காதல் வாழ்க்கை நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் அறிவுபூர்வமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவு எல்லாமே இன்னைக்கு நல்லா புரிந்து செயல்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு வியாபார வாழ்க்கை காத்திருக்குங்க. அறிவுபூர்வமான நிறைய செயல்பாடுகள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு புனித யாத்திரை செல்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு இன்னைக்கு போயிட்டு வருவீங்க. உங்களுக்கு எதிர்காலம் குறித்த நல்ல எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். நல்ல பிளான் உங்க ஃபியூச்சருக்காக, உங்க எதிர்காலத்திற்காக இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு நாளுங்க. புதிய பாதை உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமைய நீங்க கண்டறியக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய புதிய விஷயங்களை நிறைய கத்துக்கிறதுல ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். ஆஃபீஸ்லையும் சரி, உங்களுக்கு சொசைட்டிலையும் சரி நல்ல மதிப்பு, நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். கெத்து காட்ட முடியும். மனசுல ஊக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது உங்க காரியங்களை பிரதிபலிக்கும். அற்புதமான ஒரு நாள்கள். நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள்கள். கெத்தான ஒரு நாள். இன்றைய தினம் மனசுல தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.